ஹாய், இன்றைக்கி வந்து நான் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ரொம்பவே மூளையை போட்டு கசக்கினேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சது போண்டா, பஜ்ஜி, இதை தவிர வேறு எதுவும் தெரியல. ஆனால் என் பையன் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வேணுன்ற மாதிரி கேட்டான். அதனால் வந்து இன்றைக்கி pan cake செய்ய போகிறோம்.
Shut up your mouth.
சரி வாங்க, pan cake செய்ய என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தலாம். ஒரு கப் நிறைய சர்க்கரை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கம்மியாக தான் செய்ய போகிறேன். ஏன்னா நல்லா வரல அப்படின்னா மொத்தத்தையும் நான் தான் சாப்பிடணும்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அதனால் உங்கள் வீட்டில் இருக்கிறதுலே சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு கப் இருந்தால் அதில் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிக்சி ஜாரையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் போட்டு அதில் தான் அரைக்கணும். அதனால தான் சொல்கிறேன். இதுக்கு அப்புறமேட்டுக்கா வந்து நம்ம அந்த கப்புலேயே பால் எடுக்க போகிறோம். ஒரு கப்பு நிறைய பால் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் ரெண்டு கப் ஃபுல்லாக வந்து மைதா இல்லைன்னா கோதுமை மாவு சேர்க்கலாம்னு சொன்னாங்க. நான் வந்து ஹெல்த்து காரணம் அப்படின்றதுனால வந்து கோதுமையே சேர்த்துருக்கேங்க. ஏன்னா மைதா வந்து ஹெல்த்துக்கு நல்லதில்லை இல்லையா, அடிக்கடிக்கு எடுக்கக்கூடாதுன்றதுனால வந்து சரி குழந்தைக்கு வேறு கொடுக்குறமே, அதனால் கோதுமையே கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கப் ஃபுல்லாக வந்து நான் கோதுமை எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டுக்கா நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன்.
ஐயோ பாவம்.
மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாச்சுங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நல்லா க்ரீமியாக வந்துச்சு. இதை வந்து இந்த மாவில் போட்டு நல்லா கலக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் இது ஒரு தோசை மாவு பதத்துக்கு வருங்க. அந்த தோசை மாவு பதத்தை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கலக்கினதுக்கப்புறம் தாங்க அந்த தோசை மாவு பதம் வருது. ஏன்னா வந்து கொஞ்சம் கட்டி மாதிரி கட்டிக்குது. அது இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. இது கூட வந்து பேக்கிங் பவுடர் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா நல்லா பஃபியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இதையும் நம்ம ட்ரை பண்ணிடுவோம், எதுவும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால இதையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது லாஸ்ட்டாக வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக வந்து நம்ம தோசை கல்லில் ஊற்ற வேண்டியது தான். இங்கே பாருங்கள், கட்டி தட்டாத மாதிரி நான் நல்லாவே கலக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் தோசை வந்து நல்லா வரும். மாவோட வாசனை சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பனானா அப்புறம் எக்கு எக்கு ஸ்மெல்லே சுத்தமாக வரல. பனானா போட்டதுனால என்னன்னு தெரியல, எனக்கு பனானா ஸ்மெல்லு தான் வந்துச்சு. கல் வச்சு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா ஒரு கரண்டி, இது நான் சின்ன கரண்டி வச்சுருக்கிறதுனால ரெண்டு கரண்டி ஊற்றுறேன். நீங்கள் கரண்டி கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒன்று ஊற்றிட்டு எதுவுமே பண்ணக்கூடாது, தேய்க்கவும் கூடாது, அதை அப்படியே விட்டுடுங்க. நான் வந்து என் பையனுக்காக மிக்கி மவுஸ் ஷேப் செய்யலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படி வருதுன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம ஊற்றி பார்ப்போமே, இப்படிலாம் கொடுத்தாவது அவங்க சாப்பிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் தான். ஆனால் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இது எடுக்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு.
மிக்கி மவுஸை திருப்பி போட்டுட்டேங்க. பார்க்க ஓரளவுக்கு மிக்கி மவுஸ் மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் என் பையன் ரிசல்ட் என்ன சொல்லுவான்னு தெரியல. இது பார்க்க அப்படி இல்லைன்னு சொல்லிட்டானா அவன் சாப்பிட மாட்டான். இதனாலேயே ஒரு ரெண்டு மூணு ஷேப்பு எக்ஸ்ட்ராவாக செஞ்சு வச்சுருக்கேன். இதுதாங்க அந்த ஷேப்பெல்லாம் ஓரளவுக்கு வந்து பேன் கேக் மாதிரி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் ஷேப்பு வந்து நல்லா வந்துருந்துச்சிங்க. நம்ம எப்படி ஊற்றுறோமோ அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகிக்குது மாவு. அதனால பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த ஷேப் வேணால் ஊற்றலாம். கோதுமை மாவு தோசையில் பனானா போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து கோதுமை மாவு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் தோசை ஊற்றுனா. இது வந்து ரொம்ப அப்படியே சாஃப்டாக இருந்ததுங்க. டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்தது. அப்புறம் என்ன, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.